விஜய் அவர்களுடைய பிரச்சாரத்தின் போது 40க்கும் மேற்பட்டோர்கள் இறந்திருக்கிறார்கள். அவர்களுக்கு என்னுடைய இரங்கலை தெரிவித்துக் கொண்டு, தமிழர்களாகிய நாம் வெட்கி தலைகுனிய வேண்டிய ஒரு சம்பவம் நடந்திருக்கின்றது. இவ்வளவு நாகரிகமும் தொழில்நுட்பமும் அறிவியலும் வளர்ந்து இருக்கின்ற இந்த காலகட்டத்தில் ஒரு தனி மனிதனுக்காக, ஒரு தனி மனிதனை பார்ப்பதற்காக உயிரை விடவும் துணிந்துவிட்ட ஒரு சமூகம் எப்படி ஒரு அறிவார்ந்த சமூகமாக இருக்க முடியும்? ஒரு பக்கத்திலே கல்வியில் சிறந்த தமிழ்நாடு என்று மாநாடு போட்டு பேசுகிறார்கள். ஒரு பக்கத்தில் நடிகர்களின் கட்டவுட்டுக்கு பாலாபிஷேகம் செய்கிறார்கள். உயிர் போனாலும் பரவாயில்லை, ஒரு முறையாவது என் நடிகனின் முகத்தை பார்த்துவிட வேண்டும் என்று ஓடுகிறார்கள். இன்றைக்கு இருக்கின்ற இந்த விஞ்ஞான உலகத்தில் இளைஞர்கள் ஏதேதோ கனவு காண்கிறார்கள், விண்ணை தாண்டி பறக்கிறார்கள், சிந்திக்கிறார்கள். ஆனால் நம் நாட்டின் இளைஞர்களோ ஒரு நடிகருக்கு பின்னாடி ஓடுகிறார்கள். அவர்களுக்காக உயிரையும் கொடுக்க தயாராக இருக்கிறார்கள். இந்த நோய் எப்படி எங்கிருந்து பரவியது? இதற்கான மருந்து என்ன? என்னை பொறுத்தவரை நடிகர்களை குற்றம் சொல்ல மாட்டேன். அவர்கள் திரையில் பணத்திற்காக நடிக்கிறார்கள். நடித்து முடிய பணத்தை வாங்கிவிட்டு போய்விடுவார்கள். அத்துடன் அவர்களுடைய கடமை முடிந்து விடுகிறது. அவர்களின் படங்களை பார்க்க வேண்டும் என்பதற்காக சில ஆசை வார்த்தைகளை சொல்வார்கள். அதை கேட்டுவிட்டு இந்த விசிலடிச்சான் குஞ்சுகள் போல் அவர்களுக்கு பின்னாடி ஓட வேண்டிய தேவை ஏன் வருகிறது? அதனால் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்துக்கும் என்ன வெகுமதி? தமிழ்நாட்டு இளைஞர்களை நோக்கி நான் கேட்கிறேன், நாம் எதை நோக்கி போய்க் கொண்டிருக்கிறோம்? நாம் ஏன் இவ்வளவு குறுகிய வட்டத்துக்குள் நம் வாழ்க்கையை சுருக்கிக் கொள்ள வேண்டும்? நீங்கள் உங்கள் வாழ்க்கையை தொலைத்துவிட்டு யாரை தேடி ஓடுகிறீர்களோ அவர்கள் நீங்கள் கற்பனை செய்து பார்க்க முடியாத அளவிற்கு உயரத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் 10 மறுபிறவி எடுத்தாலும் அவர்களின் உயரத்தை எட்ட முடியாத அளவுக்கு அவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இளைஞர்களுக்கும் என் போன்ற பெண் பிள்ளைகளுக்கும் சொல்கிறேன், விஜய் எங்கள் கடவுள் என்று சொன்னீர்களே, இறந்தவர்களின் உயிரை மீட்டுத் தருவாரா உங்கள் கடவுள்? ஒரு முறை கேட்டுத்தான் பாருங்களேன். பணத்துக்காக நடிக்கும் நடிகர்களை கதாநாயகர்களாக கொண்டாடும் நாம், நம்மை காப்பாற்றுவதற்காக எல்லையில் நிற்கும் எல்லைச்சாமிகளாக நிற்கும் இராணுவ வீரர்களை நினைத்து பார்ப்பதில்லை. அவர்களை ஒரு பொருட்டாக மதிப்பதில்லை. எப்போது இராணுவ வீரர்களையும் மக்களுக்காக போராடுபவர்களையும் தியாகிகளையும் மதிக்க தொடங்குகிறோமோ அன்றுதான் அறிவாளியாக கல்வி பெற்ற சமூகமாக கருதப்படுவோம். நன்றி.